கோவை மாநகராட்சியில் அமைந்துள்ள கொடிசியா ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோவிலை இன்றைய Aalaya Dharisanam நிகழ்ச்சியில் வணங்க இருக்கிறோம். இந்த கோவில் கோவை பீளமேடு ரயில் நிலையத்தில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும், கோவை விமான நிலையத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இது ஒரு நவீன அபிமான ஆலயம் ஆகும். வெங்கடாத்ரி சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன வெங்கடேஷ சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. கொடிசியா ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி மின்னு முடியனாக, தாமரை கண்ணனாக, கார்முகில் வண்ணனாக, பவழச் செவ்வாயனாக, வரி கழுத்தனாக, மலை தோழனாக, திருமரு மார்பனாக, பத்மநாபனாக, பங்கைய பாதனாக, அலங்கார பிரியனாக, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக, அரையில் ஹரிதாம்பரம் உடுத்தி தமால மரம் போன்ற திருமேனியில் பூ மாலைகளும் பொன் மாலைகளும் தாங்கி விசாலமான நெற்றியில் திருமண்காப்பு தரித்து ஓங்கி உயர்ந்த நெடுமாலாக 9 அடி உயர சால கிராம மூர்த்தியாக பூரிப்பான திருமுக மண்டலத்தோடு செய்யச் சுடரும் ஞானச் சுடரும் இரு மருங்கிலும் ஒளி வீச பிரசன்னமாக திருக்காட்சி தருகிறார்.
శ్రీ శ్రీనివాసం శ్రితపారిజాతం
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
విశ్వస్వై నమః శ్రీ శ్రీనివాసం
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
విష్ణవే నమః శ్రీ శ్రీనివాసం
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
వషక్కారాయ నమః శ్రీ శ్రీనివాసం
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
భూత భవ్యభవ ప్రభవే నమః
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
భూతకృత్యే నమః శ్రీ శ్రీనివాసం
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
భూతభృత్యే నమః శ్రీ శ్రీనివాసం
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
భావాయే నమః శ్రీ శ్రీనివాసం
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
భూతాత్మనే నమః శ్రీ శ్రీనివాసం
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
భూతాత్మనే నమః శ్రీ శ్రీనివాసం.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
பரமாத்மனே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
உத்தானாம் பரமாய கதையே நமக.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
அவ்யயாயை நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
புருஷாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
சாட்சினே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
க்ஷேத்ரஜ்ஞாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
அக்ஷாராய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
யோகாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
யோகம் விதாயம் தே நமக.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
பிரதான புருஷேஸ்வராய நமக.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
நாரசிம்ஹவபுஷே நமக.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ஸ்ரீமதே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
கேசவாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
சர்வஸ்வை நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
சர்வாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
சிவாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ஸ்தானவே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
பூதாதயே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
மிதயாயை நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
சம்பவாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
பாவனாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
அர்ச்சயே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
பிரபவாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
பிரபவே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ஈஸ்வராய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ஸ்வயம்புவே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
சம்பவே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
ஆதித்யாயே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
புஷ்கராட்சாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
శ్రీ వెంకటేశం మనసా స్మరామి.
மாத்ரய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
விதாத்ரே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
ரிஷிகேசாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
பத்மநாபாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
அமரப்பிரபவே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
விஸ்வகர்மணே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
மனவே நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
சவிஷ்டாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
சாஸ்வதாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
கிருஷ்ணாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
பிரகர்தனாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
லோகிதாட்சாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
பவித்ராய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
ஈசானாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
பிராணாதாய நமக ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி.
திருப்பதி பெருமாள் கோவை கொடிசியா திருப்பதி வெங்கடாச்சலபதி நகர்ல எழுந்தருளி பரமானுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடியதான திருவேங்கடமுடையான் வெங்கடேஸ்வரன் திருப்பதியில எப்படி சேவசாதி தருள்வாரோ அவ்வாறு கோயம்புத்தூர்ல பெருமாள் இங்க எழுந்தருளி அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடியதான பரமாத்மா. திருவேணியே தனி சாலக்கிராமம் பெருமாள். திருப்பதியில என்ன உயரமோ அதே உயரம். எம்பெருமான பார்த்தாலே பிரிய மனசு வராத அப்பேற்பட்ட ஒரு லக்ஷ்மி கடாட்சமான ஒரு ஸ்வரூபம், சின்மயமான திருமேனி. கலவு வெங்கடநாயகா என்று இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக திருப்பதி பெருமாள் நம் அனைவருக்கும் அனுகிரகம் பண்ணிருக்கார். ஆகாஷராஜ சுவர்ண கிரீடம், நெத்தியில பச்சகல்பூர திருவன்காப்பு, கஸ்தூரி திலகம், நாடியில பச்சகல்பூரம், வலது கரத்துல சுதர்சன சக்கரம், இடது கரத்துல பாஞ்சசன்யம், அபய வைகுண்ட ஹஸ்தத்தினால திருவடியை காண்பிக்கிறார். என் நாமாவை சொல்லி என்ன சரணாகதி அடைன்னு பெருமாள் வழி காண்பிக்கிறார். கட்டிய விளம்பித ஹஸ்தம்னு இடது ஹஸ்தம். யார் ஒருவர் கோவிந்தான்னு சொல்றாளோ இந்த சம்சார சாகரம் முழங்கால் பரியந்தம் அவ்வளோ எளிதில் கடந்துடலாம். இடுப்புல தசாவதார உட்யானம், சூரிய கட்டாரின்னு தசரதனால் கொடுக்கப்பட்ட உடை வாழ், இடுப்புல சுவர்ண அரைஞான், பக்ஷஸ்தலம் சொல்லக்கூடிய பெருமாளது திருமார்புல மகாலட்சுமி தாயார், இடது மார்புல அலர்மேலுமங்கா தாயார் எழுந்தருள, ரெண்டு தோள்லையும் புஜகீர்த்தி, நாகாபரணம், பட்டு பீதாம்பரதாரியாக சாலக்கிராமஹாரம், லக்ஷ்மிஹாரம், துளசி பத்திரஹாரங்கள்லாம் திருமேனில சாத்திண்டு நித்தியமும் தோமால சேவையோடு பெருமாள் சேவசாதித்தருள்றார். பிரதி குருவாரம் திருமலையைப் போல நேத்திர சேவை, நிஜபாத சேவையில பெருமாள் காட்சி கொடுப்பார். சாயந்தரம் தோறும் பெருமாளுக்கு புஷ்ப அங்கி, மலர் கிரீடம், மலர் நாளையே திருமேனி முழுக்க அலங்காரம் பண்ணிட்டு சேவசாதித்தருள்வார்.
கோவில் காப்பானும் வாயில் காப்பானும் துவார பாலகர்களாய் காவல் காக்க மூலஸ்தானத்தில் கொடிசியா ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி மலர்ச்சியோடு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். கலௌ வேங்கட நாயகா என்று கலியுக பிரத்யக்ஷ தெய்வம் திருவேங்கடமுடையான். விருக்ஷ இவ ஸ்தப்தஹா என்று வணங்காத மரம் போல் நிற்கிறான் பரம புருஷன் என வேதங்களால் புகழப்படுபவன் திருவேங்கடமுடையான். பரம பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றி தனக்கு இங்கு கோவில் அமைத்து கொண்டு எழுந்தருளி உள்ளான் கோவிந்தன். ஒரு வருடம் ஜலாதி வாசமும் 2 ஆண்டுகள் தான்யாதி வாசமும் செய்து 9 தினங்கள் பக்தர்களின் பாராயண கோஷங்களை கேட்டு கொண்டே கோவை கொடிசியாவில் பிரதிஷ்டை ஆகியுள்ளான் வேங்கடவன். அத்தத்தின் 10ஆம் நாள் கொண்ட திருவோணத்தான் இங்கு தை ஹஸ்தத்தில் ஆவிர்பவித்துள்ளான். இந்த ஆலயம் 81 27 அடிகள் நீள அகலம் கொண்டதாய் 108 அடியில் அமைந்துள்ளது. 11 யாக குண்டம் அமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பெற்று வைகானச ஆகம முறைப்படி பூஜிக்கப்படும் வெங்கடேஸ்வர சுவாமி பக்தர்களின் வரவையும் கைங்கரியங்களையும் எதிர்பார்த்து கோவை கொடிசியாவில் காத்திருக்கிறார். இவர் எழுந்தருள்வதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த இடம் திருப்பதி வெங்கடாச்சலபதி நகர் என்று பெயர் பெற்று உள்ளது. ஸ்ரீனிவாசனுக்கு அரை வஸ்திரமும் அங்க வஸ்திரமும் 24 12 கஜம் பட்டு வஸ்திரமாக இங்கு சாற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பெருமாள் எதிரிலேயே திருமணம் செய்து கொண்டு இல்வாழ்வை தொடங்குகின்றனர் பக்தர்கள். இந்திரா மந்திரம் என்று தன் அகலமான திருமார்புகளையே லக்ஷ்மி தேவியின் கோவிலாக கொண்டவன் வெங்கடேஸ்வர பகவான். திருமகள் எப்போதும் நீங்காமல் உறைவதால் கொடிசியா வெங்கடவன் ஸ்ரீனிவாசன் என்று அழைக்கப்படுகிறான். ஸ்ரீனிவாச பகவானின் திருமேனியில் 8 அங்கங்களிலும் அஷ்டலக்ஷ்மிகளும் நித்தியவாசம் செய்கின்றனர். தொண்டை மண்டலத்தில் தோன்றிய திருவேங்கடபதி இங்கே கொங்கு மண்டலத்திலும் கோவில் கொண்டுள்ளான். வில்லிபுத்தூர் கோதையால் விரும்பப்பட்ட வேங்கடவன் இன்று கோயம்புத்தூர் பக்தர்களால் வணங்கப்படுகிறான். திருமலையில் காட்டில் உறையும் வேங்கடகோன் கோவையில் கொடிசியா நகரில் வாழ்கிறான். கோனேரி கரையில் வாசம் செய்யும் கோவிந்தன் இங்கு கோவை கொடிசியாவில் சிறுவாணி கரையில் வசிக்கிறான். இக்கோவிலில் உற்சவமூர்த்தி கல்யாண ஸ்ரீனிவாசர், மேலும் போக ஸ்ரீனிவாசர் என்கிற ஒரு ரஜத மூர்த்தியும் இங்கு எழுந்தருளி உள்ளார். வேங்கடமே விண்ணோர் தொழுவதுவும் மெய்மையால், வேங்கடமே மெய்வினை நோய் தீர்ப்பதுவும், வேங்கடமே தானவரை வீழ தன்னாழி படை தொட்டு வானவரை காப்பான்மலை. வேம் என்றால் பாபங்கள், கடம் என்றால் பொசுங்கிவிடும். தன் பெயரைச் சொன்னாலேயே பாபங்களை பொசுக்கும் நாமங்கள் உடைய நம்பி ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி. ஸ்ரோணா நட்சத்திரம் விஷ்ணுர் தேவதா என்கிற வேத வாக்கியத்தின்படி இங்கு திருவேங்கடமுடையானின் திருநக்ஷத்திரம் புரட்டாசி திருவோணம். குலதெய்வம் எதுவென்றே தெரியாதவர்களுக்கும் குல தெய்வமாயிருந்து வம்ச பரம்பரையை வளர்ப்பவன் ஸ்ரீனிவாசன். கலியுகத்தில் ஏழு மலையான் எடுக்கும் விஸ்வரூபங்கள் இது போன்ற வெங்கடேஸ்வர சுவாமி ஆலயங்கள். திருவேங்கடமுடையானுக்கு கலியில் வெவ்வேறு தீவுகளிலும் கூட ஏராளமான ஆலயங்கள் அமையும் என்கிற புராண வாக்கியத்தை கோவை கொடிசியா ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் மெய்யாக்குகிறது. வேங்கடவன் ஆலயத்திற்கு சமமான க்ஷேத்திரம் இல்லை, வெங்கடேஸ்வரனுக்கு சமமான தெய்வம் எதுவும் இல்லை. ஸ்ரீ வைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணீ தடே ரமயா ரமமானாய வெங்கடேசாய மங்களம், வெங்கடேசாய மங்களம்.